ஓம்கார உருவினளே ஓம் சக்தியானவளே ஓமென்ற பிரணவத்தின் உள்ளே ஒளிர்பவளே பரசித் ஸ்வரூபமாக பரவியே நின்றவளே அருளிடும் அம்பிகையே அங்காள ஈஸ்வரியே. ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். அனைவருக்கும் அனைத்தையும் வழங்குபவள் ஸ்ரீ அங்காளம்மன். இன்றைய தினம் மாசி அமாவாசை. இந்த மாசி அமாவாசையை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் உள்ள அங்காளம்மன் கோவில்களில் மயான கொள்ளை நடைபெறுகிறது. மயான கொள்ளை ஏன் நடத்தப்படுகிறது, மயான கொள்ளையின் சிறப்பு என்ன, அதை பத்தி இன்றைய பதிவில் பார்க்கலாம். சக்தி வழிபாடானது நமது தமிழர்களின் பழமையான வழிபாடு. கொற்றவை, அதாவது காளி, பாலை நில கடவுளாகவும் போர் தெய்வமாகவும் கருதப்பட்டு வழிபட்டு வந்தனர். இந்த நவீன காலத்திலும் பழமை மாறாமல் மாசி மாதம் வந்தாலே எங்கு பார்த்தாலும் விண்ணதிர பம்பை மற்றும் உடுக்கை ஓசையும் பாடல்களும் ஒலித்து கொண்டே இருப்பதை நாம் கேட்க முடிகிறது. அஷ்டதிக்கினையும் கட்டியாளும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை அங்காள பரமேஸ்வரிக்கு திருவிழா எடுக்கும் சிறப்பான மாதம் இந்த மாசி மாதம். இந்த மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள சிறப்பு பெற்ற தலத்தில் ஒன்று. இது செஞ்சியிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. எவ்வாறு இந்த அங்காள பரமேஸ்வரி மேல்மலையனூரில் குடிகொண்டாள், மயான கொள்ளை ஏன் நடத்தப்படுறது, அதன் சிறப்பு என்ன, அதை பற்றி பார்க்கலாம். பிரம்மனின் ஆணவத்தை அழிக்க பரமேஸ்வரன் பிரம்மாவின் ஐந்தாவது தலையை கொய்தார். இதனால் பிரம்மஹத்தி தோஷம் அவரை பற்றி கொண்டது. பிரம்மனின் ஐந்தாவது தலை சிவனின் கரத்தில் பிரம்ம கபாலமாக ஒட்டி கொண்டது. சரஸ்வதி தேவியின் சாபத்தால் சிவபெருமான் பிக்ஷாடன வடிவம் கொண்டு அலைந்து திரிந்தார். பார்வதியும் சிவனின்றி அகோர ரூபம் கொண்டு ஆவேசமாக சுற்றித் திரிந்தாள். இறுதியில் மகாவிஷ்ணு சொன்னதன் பேரில் அன்னை மயான பூமியில் ஒரு புற்றினுள் பாம்புருவில் வாழ்ந்து வந்தாள். சிவன் பிக்ஷை எடுக்கும் உணவனைத்தையும் அந்த பிரம்ம கபாலமே உண்டு பசியோடு சக்தியற்று சிவனை அலைய வைத்தது. இறுதியில் பரமேஸ்வரி வாழ்ந்து வந்த மயான பூமிக்கு வந்து சேர்ந்தார் சிவபெருமான். மகாவிஷ்ணு சொன்னதன் பேரில் உமையவள் புற்றிலிருந்து வெளியேறி பெண்ணுரு கொண்டு சிவபெருமானுக்கு உணவு சமைத்தாள். பிக்ஷை எடுக்க ஈசன் வந்ததும் அன்னபூர்ணியான அன்னை அவள் சமைத்த உணவை மூன்று கவளமாக கபாலத்தில் இட்டாள். முதல் இரண்டு கவளமும் கபாலமே உண்டது. அந்த ருச்சியில் மயங்கியது. மூன்றாவது கவளத்தை அன்னை கபாலத்திலிடாமல் சூறையாக வீசி எறிந்தாள். அதை உண்ண அந்த கபாலம் கீழே இறங்கியது. ஆவேச வடிவம் கொண்டு அன்னை கீழே இறங்கிய கபாலத்தை தனது காலால் மிதித்து சுக்கு நூறாக்கினாள். அங்காளியாக, அங்காள பரமேஸ்வரியாக அந்த மயான பூமியில் ஆவேச நடனம் புரிந்தாள். அவளை சாந்தப்படுத்தவே முடியவில்லை. ஆடிய ஆட்டத்தில் இந்த அகிலமே அதிர்ந்து அஞ்சின.
அன்னை பார்த்த அனைத்தும் அவளது கோப பார்வையில் பட்டு அழிந்து தெரித்தன. தேவர்களெல்லாம் பயந்து அஞ்சி நடுங்கினர். போர்க்கோலம் பூண்டு அன்னை தேரில் ஏறி பயணித்தாள். அம்பிகையை சாந்தப்படுத்த தேரின் அச்சாணியை மகாவிஷ்ணு முறியச் செய்தார். தேர் உடைந்து அன்னை கீழே மல்லார்ந்தாள். மகாவிஷ்ணு தனது தங்கையை தனது சக்தியால் அப்படியே கட்டுப்படுத்தினார். அம்பிகையும் ஆவேசம் தணிந்து நான்கு திருக்கரத்துடன் சூலம், கத்தி, உடுக்கை, கபாலத்துடன் எழுந்து அமர்ந்தாள். அங்கேயே அங்காள பரமேஸ்வரி என்ற திருநாமம் கொண்டு காட்சி கொடுத்தாள். இதுதான் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி திருக்கோயில் ஸ்தல புராணம். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் அமாவாசை அன்று அனைத்து அங்காளம்மன் கோவிலையும் மயான கொள்ளையானது ரொம்பவே விமர்சையா நடைபெறது. அம்பிகை பிரம்ம கபாலத்திற்காக சூறையிட்டதால் குறிப்பாக இந்த மாசி அமாவாசை அன்று மயானத்தில் இன்றும் சூறையிடும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. தமிழகம் முழுவதும் மயான கொள்ளை நடைபெற்றாலும் இந்த மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் நடைபெறும் மயான கொள்ளைன்றது ரொம்பவே பிரசித்தி பெற்றது, உலகளவில் பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லலாம். அன்று அன்னை அனைத்து பேய் பிசாசுகளுக்கும் உணவை சூறையிடுகிறாள் அப்படின்றது ஐதீகம். அதை உண்டு அவற்றால் தன் மக்களுக்கு எந்தவித தீங்கும் வரக்கூடாது என்பதற்காகவே இந்த சூறையிடப்படுகிறது அப்படின்றும் ஐதீகம். இந்த மேல்மலையனூர் அங்காளம்மனை வணங்கி வேண்டுதல்கள் நிறைவேறிய பக்தர்கள் அன்றைய தினத்தில் காய்கனிகள், கொழுக்கட்டைகள், கீரைகள், சில்லறை காசுகள், தானியங்கள்னு தாங்கள் எடுத்து வந்த பல வகை பொருட்களை வீசி எறிந்து கொள்ளை விடுவார்கள். இந்த மேல்மலையனூர் மயானத்தில் இந்த திருவிழா முடிந்ததும் அந்த மயான மண்ணையோ அல்லது சாம்பலையோ எடுத்து சென்று தங்களது வீடுகளில் துணியில் முடிந்து வாசலில் தொங்கவிட்டால் தீய சக்திகள், துர்சக்திகள் விலகும் என்றும் நோய்களையும் விரட்டும் ஆற்றல் வாய்ந்தது அப்படின்னும் பக்தர்களால் நம்பப்படுகிறது. விவசாயிகள் இதை எடுத்து சென்று தங்களது விவசாய நிலத்தில் இட்டால் பயிர் செழிக்கும் என்ற நம்பிக்கையுடன் இன்றும் இதை செய்து வருகின்றனர். அன்றைய தினத்தில் அங்கு அருள்வாக்கு சொல்பவர்களின் வார்த்தைகள் அப்படியே பலிக்கும் அப்படின்னு பக்தர்களால் நம்பப்படுகிறது. இப்படி கைலாயத்தில் வீற்றிருக்கும் சிவபெருமானின் பத்னியான பார்வதி தேவியின் மற்றொரு வடிவமான ஸ்ரீ அங்காளம்மன் இந்த அகில உலகையும் தீய சக்திகளிலிருந்து காக்கும் அன்னையாக வடிவெடுத்து தன்னை மனதார எவரெவர் வழிபடுகிறார்களோ அவர்களின் துயரங்களையும் துன்பங்களையும் உடனடியாக போக்கி அவர்களது வாழ்வில் அனைத்து நிலைகளிலும் அவர்களை உயர அருள் புரிகிறாள். இந்த அங்காளம்மனை வழிபடுவதற்காக உள்ள ஸ்லோகத்தை பார்க்கலாம். ஓம் மகாசக்தியை ச வித்மஹே சிவபத்னி ச தீமஹி தன்னோ அங்காள பரமேஸ்வரி பிரச்சோதயாத். அங்காள பரமேஸ்வரி ஸ்துதி. ஏகவக்த்ராம் த்ரிநேத்ராம் ச ஜட்டாமகுடமண்டிதாம் ஜ்வாலாகேஷாம் கராளம் ச தக்ஷிணே நகரகுண்டலாம் வாமகர்ணே பத்ரபூஷாம் சர்வாபரணபூஷிதாம் பாசசூலகபாலோக்ரடங்கஹேதி விராஜிதாம் பீதாம்பராம் விருஷாரூடாம் அங்காள பரமேஸ்வரீம் வந்தே சதுர்புஜாம் உக்ராம் குங்குமாபாம் சுபப்பிரதாம். இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? அம்பாள் ஒரு முகம், மூன்று கண்களும் நான்கு கைகளும் உடையவள், அக்னி ஜுவாலை போன்று சிவந்த கூந்தலை மகுடமாக கொண்டவள், பயங்கரி, வலது செவியில் முதலை வடிவில் அமைந்த குண்டலத்தையும் இடது செவியில் தாமரை போன்ற பத்ர குண்டலத்தையும் அணிந்தவள், எல்லா அணிகலன்களையும் பூண்டவள், பாசக்கயிறு, சூலம், கபாலம், உளி அல்லது கோடாரி, ஹேத்தி என்ற கூர்மையான ஆயுதத்தை தாங்கியவள், வெண்பட்டாடை உடுத்தியவள், காளை மேல் வீற்றிருப்பவள், குங்குமப்பூ நிறத்தினள், அனைத்து நலன்களையும் வழங்குபவள் ஆகிய அங்காள பரமேஸ்வரியை வணங்குகிறேன், அவளுக்கு நமஸ்காரம் அப்படின்றதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். பொதுவா நாம் அமாவாசை தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து அவர்களது ஆசியை பெறுவதே வழக்கம். இன்றைய தினத்தில் இந்த மாசி அமாவாசையில் நாம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியையும் அங்காளம்மனையும் வணங்குவோம். மாசி அமாவாசையில் அம்பிகை முழு சக்தி பலத்தோடு வீற்றிருப்பாள். முடிந்தவர்கள் அன்றைய தினம் சென்று அகில உலக நாயகியான அங்காள பரமேஸ்வரியை தரிசித்து வேண்டிய நலன்களை பெறுவோம். இயலாதவர்கள் இங்கிருந்தே அங்காள பரமேஸ்வரியை பிரார்த்தித்து வளமும் நலமும் பெறுவோம். ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியே சரணம். நமஸ்காரம்.